சற்று முன்பு தமிழக அரசு இன்று முக்கியமான புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இதில் என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்ப்போம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுப முகூர்த்த தினத்தை முன்னிட்டு 6/6/2025 இன்று அனைத்து சார் பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்ய பத்திரப்பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமையல் எண்ணெய் விலையை குறைக்கும் வகையில் கச்சா எண்ணெய் மீதான அடிப்படை சுங்க வரியை மத்திய அரசு 10% குறைக்க உள்ளது. இன்று முதல் இந்த நடவடிக்கை அமலுக்கு வரும் என கூறப்பட்டுள்ள நிலையில் பாமாயில், சோயா எண்ணெய் மற்றும் சூரியகாந்தி எண்ணெய் ஆகியவை மிகவும் மலிவு விலையில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வுகள் வரும் 14ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்நிலையில் அதற்கு முன்கூட்டியே இளங்கலை மருத்துவ மற்றும் பல் மருத்துவ படிப்புகளுக்காக விண்ணப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி MBBS, BDS படிப்புகளுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. தேர்வு முடிவுகள் வெளியாவதில் தாமதமாவதால் விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் குறைவதை தவிர்க்கவே இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக, கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் தகுதியுள்ள பெண்களின் வங்கிக் கணக்கில் மாதம் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. இந்நிலையில் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் இருந்து சுமார் 15,000 பெண்களின் பெயர் நீக்கப்பட உள்ளது. அதாவது அரசு ஊழியர்களின் குடும்பத்தினர் இத்திட்டத்தில் பயனாளிகளாக இருக்க முடியாது என ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் அண்மையில் TNPSC, UPSC உள்ளிட்ட அரசு தேர்வுகள் மூலம் பணியில் சேர்ந்த 15,000 பேரின் குடும்பத்தினர் இந்த திட்டத்தில் இருந்து நீக்கப்பட உள்ளனர். இதில் திருமணமாகாத அரசு ஊழியராக இருந்தால் அவர்கள் இடம்பெற்றுள்ள ரேஷன் அட்டைகள் நீக்கப்பட உள்ளது. அடுத்த அறிவிப்பாக, தட்கல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய இனி இ ஆதார் அங்கீகாரம் வேண்டும் என்றும் இ ஆதார் வெரிஃபிகேஷன் மூலம் உண்மையான பயனாளர்கள் மட்டுமே தட்கல் டிக்கெட் புக்கிங் செய்ய முடியும் என்பதால் இந்த நடைமுறை கொண்டு வரப்படுகிறது என்று ரயில்வே அமைச்சர் கூறியுள்ளார். அடுத்த அறிவிப்பாக, தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வரும் 11ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.